இப்போ நமது வாழ்நாளில் பலர்கள் நன்மை செய்ய துணிவு இருப்பினும் நாம் பிறர் நோய்வாய்ப்பட்டதையோ அவருடைய கஷ்டங்களையோ அவருடைய நஷ்டங்களையோ கேட்டு உணரும் போது அதை நாம் நுகர்கின்றோம். நமது உயிர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலுக்குள் அது உருவாக்கி விடுகின்றது. நல்லதை பேசினாலும் கெட்டதை பேசினாலும் கெட்டதை பார்த்தாலும் நல்லதை பார்த்தாலும் நாம் நுகர்ந்தறிந்தே நாம் உணர்கின்றோம், அதன் வழி செயல்படுகின்றோம். இவ்வாறு நமது வாழ்க்கையில் எத்தையோ எத்தனையோ தீமைகளை செயல்களை பார்க்கின்றோம், தீமை என்று உணர்கின்றோம். ஆனால் நாம் நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் நம் உடலுக்குள் ஓம் நமச்சிவாய் என்று நம் உடலாக மாறிவிடுகின்றது. நம் உடலுக்குள் அது வினையாக சேர்ந்து விடுகின்றது. நல்வினை தீவினை என்று நாம் பலவிதமான நன்மைகள் பல செய்தாலும் அந்த உணர்வு நுகர்ந்தாலும் இவை அனைத்தும் நல்வினையாகின்றது. இன்று பாலில் பாதாமியை போட்டு அதில் சர்க்கரையை போட்டு சுகமிக்க நிலைகள் உருவாக்கி நாம் உணவாக உட்கொண்டாலும் அதில் ஒரு துளி விஷம் பட்டால் பாதாமிக்கும் சக்தி இழக்கின்றது, பாலும் சக்தி இழக்கின்றது, சர்க்கரை சத்தும் சுவையும் அது இழக்கின்றது. விஷமென்று கவர்ந்து கொண்டு நாம் அதை பருகினால் நமக்கு மயக்கம் என்ற நிலை வந்து விடுகின்றது, சிந்திக்கும் திறனும் இழந்து விடுகின்றது. இதை போன்று நாம் உயர்ந்த குணங்கள் கொண்டு பரிவும் பண்பும் அன்பும் கொண்டு நாம் மனிதனின் வாழ்க்கையில் நாம் கேட்டறிந்து அவர்களுக்கு பண்புடன் உதவி செய்தாலும் நாம் நுகர்ந்த உணர்வை நமது உயிர் நம் உடலாக மாற்றி விடுகின்றது. இப்போ அவர்கள் உடலில் பட்ட தீமையின் உணர்வு நமக்குள் விளையத் தொடங்கி விடுகின்றது. தான் சிவனாலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை என்பது. நமது வாழ்க்கையில் எத்தகைய குணங்களை சாதாரண வேடிக்கை பார்த்தாலும் சரி, அதில் தீமையின் உணர்வுகள் அதிகமாகிவிட்டால் நம் உடலுக்குள் கடும் நோயாக வந்து விடுகின்றது. வேதனை வேதனை என்ற உணர்வினை நாம் கேட்டறிந்தால் நம் உடலில் டிபி போன்ற கேன்சரை போன்ற நோய்களும் உருவாகி விடுகின்றது. கோபமும் கொதித்தலும் உணர்வுகளை நாம் கேட்டறிந்தால் அதன் உணர்வால் நமக்குள் இரத்த கொதிப்பு என்ற உணர்வுகள் உருவாகி விடுகின்றது. இதே போல சோர்வு, சஞ்சலம், சலிப்பு என்ற நிலைகள் கேட்டுணர்ந்தால் அந்த உணர்வின் அணுக்கள் நம் உடலுக்குள் பெறும்போது நமக்குள் சோர்வு சஞ்சலத்தையும் உருவாக்கி விடுகின்றது. ஏனென்றால் நம்முடைய உயிரின் வேலை அதுதான். நாம் நண்பர்கள் உடலிருந்து வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. இந்த பரமான பூமியில் பரமாத்மாவாக மாறுகின்றது. ஒரு விசை செடி அதன் சத்தை வெளிப்படுத்தும் போது சூரியன் காந்த சக்தி கவர்ந்து வைத்துக் கொள்ளுகின்றது. அதில் விளைந்த வித்தினை நிலத்தில் ஊன்றினால் தன் தாய் செடியின் சத்தை இந்த பரமாத்மாவிலிருந்து தனக்குள் எடுத்து அந்த செடியாக விளைகின்றது. இதை போல நோய்வாய்ப்பட்டவர்களோ வேதனைப்பட்டவர்களோ இதை உணர்வுகளை நாம் நுகரப்படும் போது நம் உடலுக்குள் ஊழ்வினை என்ற வித்தாகி அதன் உணர்வை கவர்ந்து நமக்குள் அந்த அணுக்கள் விளையத் தொடங்கி விடுகின்றது. நாம் தவறு செய்யவில்லை. ஆனாலும் இந்த பரமாத்மா என்றிருந்தாலும் இது பரலோகம் என்று காரணம் தெரிவிக்கின்றார். இந்த பரலோகத்தில் பரவி இருப்பதை நாம் நுகர்ந்தறியும் போது நமது புருவ மத்தியில் உயிராக இயங்கிக் கொண்டிருக்கும் உயிரான ஈசன் நாம் நுகரும் உணர்வுகளை சிவலோகமாக மாற்றுகின்றது. எத்தகைய குணத்தை நாம் பெறுகின்றோமோ அத்தகைய உணர்வின் சக்தி நம் உடலிலே பெறுகின்றது. நாம் நுகரும் உணர்வும் இசைக்கொப்ப உடலின் இயக்கமும் சொல்லும் செயலும் நடைபெறுகின்றது. ஆகவே நாம் நுகரும் உணர்வு சிவலோகமாக மாறுவதற்குள் இந்திரலோகமாக நம் உடலுக்குள் மாறுகின்றது. அது கருவாகி அணுவாக உருவாகும் போது அது உருவாகிவிடுகின்றது, பிரம்மமாகிவிடுகின்றது. அதன் அணுக்களின் மலம் நம் உடலாக சிவமாக மாறுகின்றது. ஆகவே இதில் நாம் வேதனை வேதனை என்ற உணர்வுகளை அதிகமாக நேசித்தால் அந்த வேதனை உருவாக்கும் அணுக்கள் நாம் பிரம்மமாகிவிட்டால் அந்த வேதனை உணர்வுகளை ஊற்றி உணர்ச்சிகளை ஊன்றி அந்த வேதனையான உணர்வுகளை விஷத்தன்மைகளை உணவாக உட்கொள்ளும் அணுக்கள் நம் உடலிலே உருவாகத் தொடங்கி விடுகின்றது. அப்படி நாம் பரிவும் பண்பும் கொண்டு நாம் கேட்டிருந்த வேதனை, வெறுப்பு, கோபம், பயம் போன்ற இந்த உணர்வுகள் நமக்குள் வளரத் தொடங்கிவிட்டால் நம் உடலில் உள்ள நல்ல அணுக்கள் மடியத் தொடங்கி விடுகின்றது. மனிதனை உருவாக்கிய இந்த அணுக்கள் மடியத் தொடங்கினால் நாம் சுவாசித்த இவை அனைத்தும் நம் உடலுக்குள் சேரும்போது யமலோகமாக மாறுகின்றது. நாம் சுவாசித்த உணர்வுகள் வேதனை இந்த நிலைகள் வந்தாலும் அது நமக்குள் யமலோகமாக மாறுகின்றது. யமன் எது மேலே வருகின்றான்? எருமை மீது வருகின்றான்.
எருமைக்கு சிந்தனை இல்லை. நாம் பிறருடைய வேதனையும் வெறுப்பான உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் அந்த எண்ணத்தால் உருவான கரு, கருவால உருவான அணு அதே விஷத்தின் தன்மைதான் அது நுகரும் சக்தி பெறுகின்றது. அந்த உணர்வை நாம் நுகரப்படும் போது வேதனை உணர்ச்சிகளை தூண்டுகின்றது, வேதனை செயலை செயல்படுகின்றது. ஆக மகிழ்ச்சி பெற்ற இந்த உடலில் நமக்குள் வேதனை என்ற அம்மா அப்பா என்று அலறும் தன்மையும் நரக வேதனைப்படுகின்றது. ஆக யமன் தன் பாசக்கயிற்றால் அந்த ஆயுள் காலம் முடியும் போது அவரவர்கள் குணம் எதுவோ அதன் வழிகொண்டு அந்த பாசக்கயிற்றால் அழைத்து சென்று நரகலோகத்திற்கு கொண்டு போய் அவருக்கு தண்டனை கொடுக்கிறான் என்று. ஆக நமக்குள் நாம் எடுத்துக்கொண்ட நாம் சிந்தனை இழந்து பிறருடைய நிலைகளை நாம் கேட்டறிந்த உணர்வு நாம் சிந்தனை இழக்கச் செய்யும்போது நம் நல்ல குணங்கள் மடிகின்றது. அந்த மடிந்த பின் நம் உடலின் நிலைகள் அந்த நரக வேதனையை படும் தன்மை வருகின்றது. இதன் வழிகொண்டு நம்முடைய எண்ணம் அந்த விஷயத்தின் தன்மை வரும்போது நல்ல குணங்கள் மடிந்த பின் நம் உடலும் சுருங்குகின்றது. இந்த உடலை விட்டு சென்ற பின் நாம் எத்தகைய விஷங்களில் பலவிதமான விஷங்கள் உண்டு. பாம்பனங்கள் எடுத்துக்கிட்டால் பலவிதமான விஷங்கள் உண்டு. தேளினங்கள் எடுத்துக்கிட்டாலும் இதே பல பலவிதமான விஷங்கள் உண்டு. ஆக உதாரணமாக மிருகங்களிடம் நாய் நரிகளிடமும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான விஷத்தன்மை உண்டு. யானைக்கும் ஒரு விஷத்தன்மை உண்டு, மனிதனுக்கு கூட ஒரு விஷத்தன்மை உண்டு. அடிக்கடி வேதனை என்ற உணர்வினை அதிகமாக எடுத்துக்கொண்டால் இவன் பற்களில் ஒரு மனிதனை கடித்தான் என்றால் அந்த விஷம் இதற்கு மருந்தே இல்லை என்று கூட சொல்லலாம். அடிக்கடி வேதனை என்ற உணர்வுகளை எடுத்தால் அவர்கள் பல்களில் ஒரு விதமான பச்சைத்தன்மை அடையும், அது விஷத்தன்மை கொண்டதாக இருக்கும். இதே போல வேதனை உணர்வு கொண்டு ஒவ்வொரு உணர்வு கொண்டு அந்த உணர்வுக்கொப்ப உடல் அமைப்பு இருப்பதனால் நாம் எந்த விஷத்தன்மை நாம் உடலில் அதிகமாக சேர்த்தமோ அதன் வழி இந்த உடலை விட்டு சென்ற பின் அந்த விஷத்தன்மை கொண்ட உடலுக்குள் அழைத்து சென்று விடுகின்றது. ஆக நரகலோகத்திற்கு நம்முடைய எண்ணம் யமன் அதன் உணர்வின் தன்மை கொண்டு அந்த நரகலோகத்தில் சேர்த்து விடுகிறான் என்று கூறுகின்றனர். ஏனென்றால் மனிதன் தான் நல்லதை செய்தாலும் தீமையின் உணர்வுகள் எவ்வாறு நமக்குள் இது நம்மை மாற்றி அமைக்கிறது என்ற நிலையை உணரச் செய்வதற்குத்தான் இவ்வாறு காவியங்களாக படைத்து தெளிவாக்குகின்றனர். இது எல்லாம் நாம் வீடு என்றும் பங்களா என்றும் கூரை வீடு என்றும் நாம் கூறுகின்றோம் அல்லவா? இதே போலதான் ஒவ்வொரு உணர்வின் இயக்கங்களுக்கொப்ப அந்த உணர்வுகள் எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை காரணப்பேர் வைத்து நாம் எல்லாம் அறிந்து வாழ்க்கையில் எவ்வாறு நாம் வழிநடத்த வேண்டும் என்பதனை காட்டுவதற்கு தான் ஞானிகள் இவ்வாறு ஒவ்வொன்றும் காரணப்பேர் வைத்து அதனின்று விளையும் உணர்வும் நாம் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் சிவலோகமாக மாறி இந்த லோகத்திற்குள் சிவத்தை உருவாக்கும் உடலை உருவாக்குகிறது என்றும், இதில் எத்தகைய வேதனை உணர்வுகள் நாம் எடுக்கின்றோமோ அத்தகைய உடலின் சிவத்தை உருவாக்கும் தன்மை வந்து விடுகின்றது. இப்ப வேதனை வேதனை என்று எடுத்துக்கொண்ட பின் இந்த உடலை விட்டு சென்ற பின் பாம்பின் ஈர்ப்புக்குள் சென்றால் அது நரகலோகமாக மாறுகின்றது. நரி இதே போல தந்திரமாக பிறரை வேதனைப்படும் நிலையை கொண்டு நாம் ரசித்து இந்த வாழ்க்கையை நடத்தினால் நரியின் உணர்வுக்கு அழைத்து சென்று நாம் நரியாக பிறக்க செய்கின்றது. ஆக தீமை செய்யும் உணர்வுகள் தீமையின் உணர்வு ஆன பின் அந்த உயிர் அவர்கள் எதை எண்ணினரோ அதை நிச்சயம் அது செயலாக்கும் அந்த உடலில். ஆக நம்மை பேசினான், பழித்து பேசினான், சங்கடமான நிலை எனக்கு தொல்லை கொடுத்தான் என்ற உணர்வுகளை நுகர்ந்தான். அவன் எண்ணிய உணர்வை நமக்குள் வளர்த்து அவன் நினைவிலேயே நாம் இழந்திட நேரும், நல்ல உணர்வுகள் இழக்க நேரும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து நாம் நமது குருக்காட்சி அறுவழியில் பகைமை உணர்வு நமக்குள் விடாதபடி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒருவன் பகைமை உணர்வு கொண்டு பேசினால் அதை உணர்வுகள் நமக்குள் எடுத்தால் நம் உடலுக்குள் இருக்கும் நல்ல குணங்களும் இந்த பகைமை உணர்வும் ஒன்றுக்கொன்று இந்த அணுக்களின் வீரியத்தன்மை ஆனால் நமக்குள் மேல் வெளி கைகால் படைத்தல் இதை போன்ற வேதனைகள் உணர்வுகள் இங்கே தோற்றுவித்துவிடும். ஆகவே நம் உடலுக்குள் தீமை என்ற உணர்வு உள்புகாது காத்தல் வேண்டும். இதுதான் ஆறாவது அறிவார் கார்த்திகேய என்றாலும் அதே சமயத்தில் சேனாதிபதி தீமை என்ற உணர்வு உள்புகாதபடி தீமையை வென்ற அருஞானி உணர்வை நமக்குள் நுகர்ந்து அந்த உணர்வின் வலுவான நிலைகளை நமக்குள் உருவாக்குதல் வேண்டும். ஆக நாம் அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்குதல். ஒருவன் தீமை என்ற நிலைகள் அதிகமாக நம்ம தொல்லை கொடுக்கிறான் என்றால் அதை மறக்க அருள்வழி பெற வேண்டும் என்ற இதை உருவாக்க இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாகின்றது. நாம் சும்மா இருந்தாலும் அந்த துருவ மகரிஷியின் அரசைக்கு நாம் துருவ நட்சத்திரத்தை உணர்வை எண்ணி எடுக்க மாட்டோம். ஆனால் ஒருவன் தீமை செய்யும் நிலை வரும்போது அருள்வழி பெற வேண்டும் என்று இயங்கும் போது நமக்குள் அந்த வலுவின் தன்மை நமக்குள் உருவாகின்றது. ஆகினால் நம்மை சோம்பேறியா இருந்தவனை உஷார் செய்யக்கூடிய நிலைகள் வருகின்றன. என்று தண்ணீர் அது அது ஓரங்களில் வாய்க்கால் நீர் பாய்ச்சி செல்லுகின்றோம். நாம் அதை கவனக்குறைவாக இருந்துவிட்டால் சிறிதளவு இந்த இதை உடைப்பெடுத்து அந்த தண்ணி வேற பக்கம் போய்விடும். ஆக நாம் அங்கே பாய்ச்சும் நிலைகள் சீராக நாம் எண்ணியபடி அந்த பாய்ச்சல்களில் பாயாது. ஆனால் அதே போல நாம் இந்த வாழ்க்கையில் நமக்குள் நல்ல உணர்வின் தன்மையை தடைபடும் நிலைகள் எதுவாக இடமறித்தால் அதை நாம் மாற்றி அமைத்தல் வேண்டும். இதைத்தான் கண்ணன், அதாவது அந்த கண்ணுக்கு பேர் இடையன் என்று பெயர் வைக்கின்றார். ஆக நாம் ஒரு நேராக நாம் செல்லுகின்றோம். இடைமறித்து தவறான உணர்வு நமக்குள் வந்தால் அதனின்று காத்து நம் நல்வழி செயல்படுத்தும் உணர்ச்சிகளை ஊட்டுகின்றான். அதான் கண்ணுக்கு பேர் கண்ணன் என்றும் அவன் இடையன் என்றும் மாடுகளை மேய்ப்பவன் என்றும் இந்த கண் நம்மளை மேய்க்கின்றது. ஆக தவறென்ற உணர்வு ஏற்படும் போது அந்த உணர்விலிருந்து நம்மை இடைமறித்து நாம் நல்வழியான நல்ல இடங்களுக்கு அழைத்து செல்லுகின்றது. ஒரு தீமை கொண்ட உணர்வின் உருகம் வருகிறது என்றால் நம் கண் அதை உற்று பார்க்கின்றது. நாம் போகும் பாதையின் தன்மைகள் அங்கே தடைப்படுகின்றது. ஆகவே நம் கண் அந்த தீமையின் உணர்வை நாம் நுகரச் செய்து இடைமறித்து நாம் நல்பாதையில் அதை அனுப்புகின்றது. ஆனாலும் அந்த தீமை என்ற உணர்வு நாம் நுகர்ந்த பின் இடமெறித்த உணர்வுகள் நம் உயிரான ஈசன் ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக உருவாக்கி விடுகின்றது. ஆக நமக்குள் இருக்கும் உணர்வு, நாம் நுகர்ந்த உணர்வு நம் உடலுக்குள் கருவாகி நாம் எதை கண்டு அஞ்சி பயந்தோம் அந்த உணர்வு பயத்தின் தன்மை கொண்டு நமக்கு ஊட்டுகின்றது. இதை உன்னை கொன்றுவிடும் என்ற அந்த உணர்வின் வலிமையை நமக்குள் உணர்த்துகின்றது கண். உணர்த்தினாலும் உணர்வின் நடுக்கமாகி இடைமறித்து நாம் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லும் போது செல்லும்படி உணர்ச்சிகளை உந்துகின்றது. ஆகவே நாம் உந்தினாலும் கண்கள் நன்மைதான் செய்கின்றது, தீமை அல்ல. ஆனால் உயிர் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் உணர்த்துகின்றது, நன்மைதான் செய்கின்றது. அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் வாழச் செய்கின்றது. ஆனாலும் அந்த உணர்வின் தன்மை நாம் உடலுக்குள் சென்ற பின் அது அணுவாக உருவாக்கி விடுகின்றது, பதிவாக்கி விடுகின்றது. பதிவின் தன்மை தனக்குள் அது வளர்ச்சி வரும்போது அந்த அணுத்தன்மை ஆன பின் அதற்கு அந்த உணவு தேவை. ஆகவே அந்த அடிக்கடி பயந்த உணர்வு கொண்டு நாம் நுகர்ந்தோம் என்றால் அந்த அணுக்களின் பெருக்கம் அதிகமாகின்றது, நமக்குள் நடுக்க வாதமே வந்துவிடுகின்றது. ஆக சிலர் அடிக்கடி சிலர் செய்யும் தவறுகளை உற்று நோக்கினால் அந்த உணர்வின் தன்மை உடலிலே அந்த அணுக்கள் உருவாக்கிவிட்டால் அதற்கு உணவு தேவை. அடுத்து அந்த உணர்வு வரப்படும் போது அந்த உணர்வின் தன்மை கொண்டு நடுக்க வாதங்களாகி அந்த அணுக்கள் பெருக்கிவிட்டால் நம் செயலின் தன்மை ஒரு எழுத்தை எழுத வேண்டும் என்றாலும் ஆனால் ஒரு சொல்லை சொல்ல வேண்டும் என்றாலும் அந்த நடுக்க வாதங்கள் நமக்குள் வந்துவிடும். நாம் தவறு செய்யவில்லை, கண்கள் நல்வழிதான் காட்டுகின்றது. கண் ஒன்றை பதிவாக்கி அது உணர்வின் தன்மை நுகரச் செய்து உயிருடன் உணர்த்த பின் இந்த உணர்வின் செயல் கொண்டு இந்த உணர்வுக்கொப்ப இந்த உடலை இயக்குகின்றது. அதனால்தான் கண்ணை கண்ணன் என்றும் அவன் மாடுகளை மேய்ப்பவன் என்றும் இங்கே காரணம். நம்மை மேய்ப்பவன் அவனேதான். இது நல்ல இடம், இது கெட்ட இடம் என்ற நிலையும் இங்கிருந்து நாம் செல்லுகின்றோம். படு பாதாளமான குழி இருக்கின்றது, அதில் நாம் விழுந்தால் என்னாகும்? இந்த கண்கள் கருவெளி அதை உற்று பதிவாக்கின்றது, அதன் ஆழத்தை அளந்து காட்டுகின்றது. இதிலே நீ விழுந்தால் விபத்தென்ற நிலை உன்னை மடிந்துவிடும் என்று உணர்வினை காட்டுகின்றது. அங்கே செல்லாதபடி இடைமறித்து நம்மை வேறு திசைக்கு திருப்புகின்றது. அதற்குத்தான் கண்ணுக்கு கண்ணன் என்றும் அவன் இடையர் குலத்தைச் சேர்ந்தவன் என்றும் மாடு மேய்ப்பவன் என்றும் நம்மை மேய்ப்பவன் என்றும் இப்படி காட்டுகின்றனர். இதையெல்லாம் ஞானிகள் நம் உறுப்புகளின் இயக்கங்களும் உணர்வும் உணர்த்து உணர்வுகளை நம் உயிர் எவ்வாறு இயக்குகிறது என்றும் அந்த உணர்வுக்கொப்ப அந்த உடலை எப்படி செயலாக்குகிறது என்பதும், ஆனாலும் இந்த உயிரின் உணர்வுகள் இந்த உடலுக்குள் பதிவான பின் அந்த உணர்வின் தன்மை அணுவாக்கப்படும் போது இயற்குணத்தின் தன்மையோ அது உருவாக்கிவிட்டால் அதன் ஞானத்தின்படி அந்த அணுக்கள் இயக்கப்பட்டு பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி என்றும் தெளிவாக்குகின்றன. அதே சமயத்தில் நாம் உயிரை நுகரப்படும் போது ஈசனாக இருந்து இயக்குகின்றது, நுகர்ந்த உணர்வை உருவாக்குகின்றது. ஆக ஈசனாக உருவாக்கினாலும் இயக்க துடிப்பால் ஏற்படுவது வெப்பம் விஷ்ணு. ஆகவே அந்த வெப்பத்தின் தன்மை வரும்போது ஈர்க்கும் காந்தம் வருகின்றது. விஷ்ணுவின் மனைவி லட்சுமி என்றும் ஒரு காந்தம் ஈர்த்து நாம் உயிருடன் ரெண்டர கலக்கப்படும் போது அதனால் உருவாகும் உணர்வின் தன்மைதான் விஷ்ணுவின் மகன் பிரம்மா என்றும், அந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் சேர்க்கப்படும் போது சிவம் என்றும் இப்படி நாம் தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளும் நிலையை தெளிவாக்குகின்றனர் ஞானியர்கள். ஆக நாம் இதை கீதையில் எடுத்துக்கொண்டால் கண் கண்ணன் தான் சகலமும் என்று சொல்வார். கண்கள் உணர்த்தினாலும் உணர்வின் தன்மை உயிர் இயக்கவில்லை என்றால் உணர்வால் அது இயக்க முடியாது. அந்த உயிரின் தன்மை இயக்கினாலும் அதே சமயம் உடலானத்தில் உடலின் உறுப்புகளை வைத்துதானே செயலாக்க முடியும். ஆகவே உடலின் தன்மை கொண்டு நமக்குள் வரும்போது அதன் அதன் வேலைகளை அது அது செய்கின்றது. இதையெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நுகர்வது எதுவோ அந்த உணவின் தன்மை நம்மை இயக்குகின்றது. ஆக கண்ணின் வேலை நாம் பகமை ஒருவன் வருகின்றான் என்றால் அவனை நம்மை தாக்கிவிடுவான் என்ற உணர்ச்சி ஊட்டுகின்றது. கருவில் ஒரு தடவை பதிவு செய்தால் அவன் தவறின் உணர்வை உணர்த்தி விட்டால் அந்த உணர்வின் தன்மை கண்ட பின் அந்த உணர்வின் இயக்கமாக இடைமறித்து அவரிடம் சிக்காது நம்மை வேறொரு பக்கம் திசை திருப்புகின்றது. உதாரணமாக நீங்கள் ஒன்று வைத்துக் கொள்ளுங்கள். நண்பருக்குள் ஒருவருக்கொருவர் பழகிக் கொள்கின்றீர்கள். திடீரென்று உதயமாகும். நான் நண்பனை பார்க்க வேண்டும் என்று எண்ணினால் வேறொரு தெரு பக்கம் போனாலும் நம்முடைய கண்ணின் நினைவாற்றல்கள் அங்கே செல்லும். இப்ப நாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பதிவாக்குகின்றோம். இந்த உணர்வின் தன்மை நாம் பதிவாக்கி அது உணர்வின் தன்மை கொண்ட பின் நம்மை எங்கே அழைத்து செல்லும்? அந்த நட்சத்திரத்தின் பார்த்து அழைத்து செல்லும். ஒரு நோயாளியின் உணர்வு நோய் ஆன பின் ஒருவர் உதவி செய்கிறார் என்றால் அந்த உணர்வின் தன்மை இந்த கண் உற்று பார்த்து உணர்வின் தன்மை வலுவாக்கினால் இதே கண் அந்த நோ அந்த நோயாளி மடிந்த பின் நம் உடலுக்குள் அழைத்துவிடும். ஆகவே இந்த கண்ணின் இயக்க நிலைகள் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய், எதன் உணர்வு வலுவருகின்றாயோ அதன் தன்னை அடைகிறார் என்று தெளிவாக கூறுகின்றது. நாம் இந்த உடல் பின் நாம் எதுவாக வேண்டும்? அருளின் உணர்வில் நாம் அங்கே எண்ணுதல் வேண்டும். இப்ப நண்பர்களுக்குள் பகமை என்ற உணர்வு வந்துவிட்டால் இருவரையும் பருவாகின்றது. இரு உணர்வும் கலந்த உணர்வுகள் சூரியன் காந்த பொன்னரை கவர்ந்து இந்த பரலோகத்தில் அமைத்து விடுகின்றது. இந்த பரலோகத்திற்குள் நாம் இயக்கச்சக்தியின் உணர்வும் தொடர் வரிசையில் இருவரு உடல்களிலும் உண்டு. இந்த பரலோகத்திற்குள்ளும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் சிவலோகத்தில் உருவானால் அந்த உணர்வின் தன்மை சிவலோக இயக்கமாக மாறுகின்றது. ஆக சிவலோகத்திற்குள் இந்திரியங்களாக மாறி அதன் அணுவாக மாறிவிட்டால் சிவலோகத்திற்கு அந்த பிரம்மத்தின் தன்மை நமக்குள் உருவாக்கும் அந்த திறன் தருகின்றது. அந்த உணர்வுக்கொப்ப இயக்குவதும் அதே சமயத்தில் தன் இனத்தின் தன்மை உருவாக்குகின்றது. ஒரு வித்தின் தன்மை ஊன்றிவிட்டால் அந்த வித்தின் தன்மை மீண்டும் பூமியின் இருப்பால் அது தன் தாய் செடியின் சத்தை அது நுகர்ந்து கொண்டே அதன் இனத்தை வளரும். அதன் முதிர்வும் பருவம் வரப்போகும்போது செடி மழிகின்றது, வித்து மீண்டும் வெளிப்படுகின்றது. வித்து நிலத்தில் ஊன்றிய பின் அதன் உணர்வின் சத்தை எடுத்து தன் இனத்தை பெருக்குகின்றது. இதை போன்றான் ஆக செடிகளில் வித்தென்றும் நாம் உணர்வின் நிலையில் ஊழ் வினை என்றும் காரணத்தை அறிவித்து வினை என்பது இயக்க சக்தி, வித்தென்பது அசையா பொருள், தனக்குள் இருந்த இடத்திலிருந்து நுகரும் சக்தி. வினைக்கு நாயகனாக உணர்வின் தன்மை நாம் இயக்கும்போது இந்த உணர்ச்சிகள் நம்மை நகர்த்தி செல்லுகின்றது. செடி கொடிகள் இருந்த இடத்தில் அதை எடுத்துக் கொள்ளுகின்றது. உயிரணுக்கள் உணர்வின் தன்மை கொண்டு எங்கிருந்து எதை பெற்றோமோ அந்த உணர்வை கண் கொண்டு நினைக்கப்படும் போது இவ்வளவு தூரம் என்று நாம் கூறிய பின் அதன் உணர்வின் நிறைவை கவர்ந்து அங்கே அழைத்து செல்லுகின்றது. நமது கண்களை இடைமறித்து விபத்துகள் வந்தால் ஒதுங்கி செல்லும்படி செய்கின்றது. நாம் ரோட்டிலே செல்லுகின்றோம், நாம் ஒரு குறித்த வேலையை செய்ய இடைமறித்து ஒரு விபத்து உண்டாகும், பஸ்ஸோ மற்ற சைக்கிளோ மற்ற எதுநிலை வரப்படும் போது இடைமறித்து அந்த கண் திசை திருப்பி தன்னை காக்கின்றது. ஆனால் நுகர்ந்த உணர்வு உயிர் அந்த உணர்ச்சி கொண்டு இந்த உடலை மாற்றி அமைக்கின்றது. ஆனால் திசை திருப்பும்படி இந்த உணர்வுகளை நம்மை இயக்குகின்றது. ஒரு கம்ப்யூட்டரில் விஞ்ஞான அறிவு கொண்டு ஒரு பதிவு செய்யப்படும் போது ராபர்ட் என்ற நிலையை ஒரு இயந்திரத்தை உருவாக்குகின்றான். மனிதன் செயலாக்கங்கள் போல மனிதனுக்குண்டான அறிவின் தன்மையை நாடாக்களை பதிவு செய்கின்றான். பதிவு செய்து அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் என்ற நிலை அதுக்குள் எலக்ட்ரிக் உருவாக்கி இவன் பதிவு செய்த நாடாக்களை அங்கு பதிவு செய்து கொண்ட பின் இந்த பதிவின் பிரகாரம் எது நிலையில் எந்த எந்திரத்தில் குறையானால் உடனே அது உணர்வின் அழுத்தத்தை கண்டு இந்த எந்திரமே சீர்பட செய்து விடுகின்றது. இதில் எந்திரங்கள் செய்து அவன் சீர்பட செய்தாலும் இதே மனிதன் உருவாக்கிய நிலையில் கொண்டு இவன் சிந்தனை கொண்டு இதே மனிதன் அதை உருவாக்கினான். இவன் நிலைகள் மனநிலை கெட்டு இது நாம் செய்தது தப்பாய்விட்டதே என்று இவன் எண்ணினான். இந்த உணர்வின் தன்மை அந்த ரோபர்ட் அந்த உணர்வின் நாடாக்களில் எதிர்நிலையாகி இவனையே வேலை பார்த்துவிடும். இவன் அதை தடைப்படுத்தும் நிலை இல்லாதபடி அங்கே வேலை செய்துவிடும். காரணம், கம்ப்யூட்டர் பதிவு செய்த நிலைகள் கொண்டுதான் இயக்கும்.
நமக்குள்ளும் ஒரு குணத்தின் தன்மை பதிவு செய்து கொண்டால் அதன் நிலை கொண்டுதான் இயக்குகின்றது. ஆக நண்பன் என்ற நிலைகள் நாம் பதிவாக்குகின்றோம், அன்புடன் பழகுகின்றோம். அவன் தவறு செய்தான் ஒன்ற உணர்வு எதிர்நிலையாகப்படும் போது எனக்கு இப்படி செய்தான் என்ற எதிர்த்து தாக்கும் நிலை வருகின்றது. இதே போலதான் ரேபர்ட் என்ற எந்திரங்களை தயார் செய்து நாடாக்களில் பதிவு செய்துவிட்டால் அதன் இயக்கத் தொடரே இயங்குகின்றது. ஆனால் எந்திரத்தை உருவாக்கியவன் மன எதனுடன் தொடர்கொண்டு இதை செய்தானோ இவனுக்குள் வரும் இந்த குறைபாடுகளை உணர்த்தப்படும் போது இவனை தாக்குகின்றது. ஆக இவன் வெளியில் யாருடனாக வெறுப்பான நிலைகள் கொண்டு அந்த உணர்வின் தன்மை இங்கே வந்தால் இந்த ஆன்மாவின் உணர்வின் அலைகள் படர்கின்றது. ஆனால் அந்த நாடாக்கள் பதிவு செய்த இனர்கள் இது எதிர்நிலை மோதிதான் அந்த யந்திரத்தை இயக்குகின்றது. இவனுக்குள் தவறு செய்யும் உணர்வு வளர்ந்து விட்டால் இவனை தாக்கும் நிலையை வந்து விடுகின்றது. ஆகவே இது மனிதனின் நிலைகளும் இதுவே நாடாக்களில் பதிவு செய்யும் நிலையும். ஆனால் மனிதனின் நிலைகள் உணர்வை மாற்றிக்கொள்ளலாம். ஆக உணர்வை மாற்றி அந்த உணர்வுக்கு தக்க செயல்படலாம். எந்திரத்தில் பதிவு செய்துவிட்டால் அதன் செயலாக்கிவிடும். வெறுப்பு கொண்ட உணர்வு கொண்டவர்கள் பதிவு செய்து கொண்டால் நீங்கள் என்னதான் நன்மை செய்தாலும் அவர் மேல் வெறுப்பின் தன்மை கொண்டு அழித்திட வேண்டும், கொன்றிட வேண்டும் என்ற உணர்வுகள் தான் தோன்றும். ஆகவே நாம் பதிவு செய்யும் உணர்வுகளை நம் உயிர் இவ்வாறு தான் இயக்குகின்றது. இது மனிதன் தன் விஞ்ஞான அறிவால் நிரூபிக்கின்றான், செயலாக்கங்களை கண்டுணர்கின்றான், வாழ்க்கையில் எப்படி உணர வேண்டும் என்றும் இந்த உடலுக்குத்தான் அவன் பார்க்க முடிகின்றது. ஆனால் நாம் இந்த உயிரின் தன்மை அருள் வழி பற்றி இந்த வாழ்க்கை இருளை வென்றிடும் உணர்வை நாம் வளர்த்து கொண்டான் இன்று இன்று பிறவியில்லா நிலைகள் அடைந்த அருள்வழி என்ற உணர்வுடன் நாம் இணைந்து நாம் பிறவியில்லா நிலைகள் அடைய முடியும். இப்போது நாம் நன்மைகள் பல செய்திருப்பினும் கண்கள் தீமை என்ற உணர்வு உணர்த்துகின்றது. நண்பன் வேதனைப்படுகின்றான் என்ற நிலைகளை நம் கண் உணர்த்துகின்றது. எவ்வழி அதை படமாக்கி பதிவாக்கி உணர்வை நுகரச் செய்து உயிருடன் இணையச் செய்கின்றது. அவன் வேதனைப்படுகிறான் என்ற உணர்ச்சி செய்கின்றது. நாம் அந்த நண்பனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணும் போதுதான் அதை செய்கின்றோம். ஆனால் நுகர்ந்த உணர்வுண்டு இந்த உடலை இயக்குகின்றது. இருப்பினும் அவனுள் இருந்த வேதனையின் உணர்வுகள் இடமெறித்து நாம் நல்ல குணத்தையே தீர்த்து கட்டி விடுகின்றது. ஒரு ரேபேட்டை தான் உணர்வின் தன்மை இயக்கப்படும் போது அவன் உணர்வுகள் எதிர்நிலையாகும் போது அவனையே தாக்குகின்றது. அல்லது ஒரு யந்திரத்தின் நிலைகள் பிழை கொண்டதாக இருந்தால் அது உடைத்தே விடுகின்றது. அதன் வலுவின் அழுத்தம் இங்கே. ஆனால் இதை போலதான் நாம் நுகரும் உணர்வுகள் நம் உடலுக்குள் சென்ற பின் இந்த உணர்வுகள் நாம் உடலுக்குள் இருக்கும் நல்ல குணங்களை வீழ்த்தி விடுகின்றது. ஆகவே இவ்வாறு ஒவ்வொன்றும் வீழ்த்தி கொண்டே சென்றால் மனிதன் சிந்திக்கும் தன்மை இழக்கப்படுகின்றது. அந்த வலுவென்ற நிலைகள் இல்லாதபடி உடல் உறுப்புகள் நசியத் தொடங்கி விடுகின்றது. நமது குணங்களும் சீராக இருப்பதில்லை. ஒரு பொருளை பல வகைகளில் நாம் உருவாக்கி அதில் ஏதாவது ஒரு பொருள் குறைந்து விட்டால், ஒரு குழம்பு வைக்கிறோம் என்று வைத்தும் ருசி இருக்குமா? ஒரு லட்டே செய்கின்றோம், அதில் எத்த வகையில் சர்க்கரை குறைத்தாலும் சுவை மாறிவிடுகின்றது. அதில் நாம் வாசனை உள்ள திரவத்தை இழந்து விட்டோம் என்றால் சுவை மாறிவிடுகின்றது. இதை போலதான் நமக்குள் சுவை என்ற உணர்வுகள் அருகுணங்களின் நிலைகளில் சுவைமிக்க நிலைகள், அறுசுவை கொண்டு நம்மை இயக்கும் நிலைகள், இதில் எவை சுவை குறைகின்றதோ அந்த சுவைக்கு நிலைக்கு ஒப்பதால் நம் எண்ணங்கள், செயல்களும் உடலின் இயக்கங்களும் அது இயங்குகின்றது. சுவையற்ற உணர்வுகள் இருந்தால் சுவையற்ற செயல்களும் நாம் செயல்படும் போது நண்பன் என்ற நிலைகளும் அந்த சுவையற்ற உணர்வு மாறி நம்ம மேல் பண்பு கொண்ட பண்பு கொண்ட பரிவு கொண்ட மனிதனும் நம்முடன் பிரிந்து செல்லும் நிலை வந்துவிடுகின்றது. இந்த இயற்கை நீதிகளாக இருக்கின்றன. இருப்பினும் இந்த வாழ்க்கையில் பிறருடைய அவருடைய கஷ்டமான நேரங்களில் ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஒவ்வொரு விதமான தொல்லைகள் இருக்கும். அதை நுகர்ந்திருப்பார். அதன் உணர்வு கொண்டு அவர் உடலிலே அந்த அழுத்தங்கள் அதிகமாக இருக்கும். நாம் பண்பும் அன்பு கொண்டு நண்பனிடத்தில் பழகியிருப்போம். அந்த நண்பனிடத்தில் நாம் செல்லப்படும் போது கண் அவன் உணர்வை பதிவாக்கி அவர் உடல் அந்த உணர்வை நாம் கண்ணின் காந்த புலன் அறிவு அது நுகர்ந்து உயிருடன் இணைக்கப்படும் போது ஏன் இன்று ஒரு விதமாக வித்தியாசமாக இருக்கிறான் என்ற உணர்வை நாம் அறிய செய்கின்றது. அந்த அறியப்படும் போது அந்த பருவம் பார்த்து நாம் விலகி சென்றால் பரவாயில்லை, நாம் நண்பன் என்ற பாசத்தால் நாம் ஏன்பா இதெல்லாம் விடு அப்படின்னு சொன்னா சரி, அவன் சொன்னா சொல்லிட்டு போறான்னா அவனுக்கு சாதகமாக தான் நமக்கு பேசுறான் என்று இப்படி எதிர்முறைகள் நமக்குள் வந்துவிடும். ஆக காலத்தை அறிந்து நாம் செயலாக்கங்கள் நம் சொல்லும் அவனுடன் இணைந்து குற்றத்தை குறைக்கும் தன்மை வர வேண்டும். ஒரு நெருப்பில் ஒரு பொருள் விழுந்தால் ஆக வேக வைக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளும், அதை நாம் இன்னொரு துணி கொண்டுதான் எடுக்க வேண்டுமே தவிர நேரடியாக ஒரு இரும்பு காய்கிறது என்றால் அது கடைசி முனை வரையிலும் அந்த வெப்பம் வந்து கொண்டுதான் இருக்கும். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் அவ்வப்போது எதனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றும் சிந்தித்து செயல்படும் திறன் மனிதனுக்கு உண்டு. ஆக இதை போல இன்று மற்ற உயிரினங்கள் இந்த வெப்பத்தின் தனல் சுடும் என்றால் மனத்தால் நுகர்ந்தறிந்து அதன் அருகிலே செல்வதில்லை. இன்று பூனை போன்ற நிலைகள் இன்று அடுப்படியிலே படுத்திருக்கும். ஆனால் அதற்கு இந்த வெப்பத்தின் தன்மை தேவை இல்லை என்றால் அதனுடைய நிலைகள் நாம் ஆஸ்மா நோய் வருவது போல கர்ரு கர்ரு கர்ருன்னு இழுத்து கொண்டிருக்கும். ஆனால் அதனால் அந்த வெப்பத்தின் தன்மை வரும்போது அதனுடைய நுரையீரல்கள் வந்து சளித்தன்மைகளை நீக்கும் தன்மை பெறுகின்றது. இதனால்தான் பூனையெல்லாம் அதன் வழியிலே சென்று விடுகின்றது. ஏனென்றால் எலிகளையும் மற்றதிலும் விஷத்தன்மை கொண்டு அது உணவாக விட்டு இந்த எதிர்நிலை கொண்டு தான் உணவாக எடுத்துக்கொண்டாலும் எலிகளில் உள்ள விஷத்தன்மைகள் இன்று எலி புழுக்கை ஒரு சாதாரணமாக சாப்பாடுடன் கலந்தால் அது ஒரு எலி புழுக்கை செய்தால் நமக்குள் அந்த ஆஸ்மா நோய் வந்துவிடும். இதை போல அந்த எலியை உணவாக உட்கொண்டு விஷத்தை வந்து உணவாக உட்கொண்டாலும் அதன் தாய் கருவிலிருந்து விளையப்படும் போது இந்த உணர்வின் தன்மை தனக்குள் ஈர்த்து அந்த இரைச்சல் வரும் தன்மை வரும். ஆஸ்மா வந்தவருக்கு நாம் எப்படி இருக்கின்றோமோ அதே போல பூனை மற்றொன்றை கொண்டு புசித்தாலும் இந்த உணர்வின் இயக்கமே அதுக்குள் இருக்கும். ஆக இதை மனத்தால் நுகர்ந்து இது வெப்பத்தின் தன்மை உணர்ந்துகின்றது. அந்த உணர்ந்து அதற்கு தக்கவாறு விலகி செல்கின்றது. ஆக அதனுடைய வெப்பம் தணிந்தால் அதன் அருகிலே செல்லுகின்றது. மனத்தால் நுகர்ந்தறிந்து செயல்படும் தன்மை மற்ற உயிரினங்களுக்கு உண்டு. இதை போல நாம் மற்ற உயிரினங்களாக இருக்கப்படும் போது இதை போன்று நாம் மனத்தால் நுகர்ந்தறிந்து நுகர்ந்தறிந்து அந்தந்த வாழ்க்கையை நாம் வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளோம். அதன் வாழ்க்கையில் மற்றொன்றை கொண்டு வசிக்கும் அந்த உணர்வுடன் சித்தப்படும் போது இந்த உயிரான்மா அந்த உடலில் மாற்றி விடுகின்றது. இப்படி பல கோடி சரீரங்களில் தீமையிலிருந்து விடுபடும் உணர்வுகள் நுகர்ந்து நாம் இன்று மனிதனாக மாற்றியுள்ள இந்த காலத்தில் இவை அனைத்தும் இந்த கண்ணுக்கு தான் தெரியும்.